வணக்கம். எனக்கு தெரிஞ்ச ஒரு சில வீட்டு குறிப்புகள் நான் உங்களுக்கு உங் உங்கள் கூட ஷேர் பண்ணணும்னு தோணுது. நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கிறது டெய்லி இந்த மாதிரி நான் பண்ணிகிட்ருக்கேன். உங்களால் முடிஞ்சால் நீங்களும் இதை ட்ரை பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் மேலும் மேலும் தொடர்ந்து வீடியோ போட எனக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்குங்க. பச்சை கற்பூரம் வந்து நீங்கள் பூஜை ரூமுக்கு யூஸ் பண்ணிகிட்ருக்கீங்க, உங்கள் உருளியில் வைக்கிறதுக்காக யூஸ் பண்ணுறீங்க, எல்லாம் ஓகே. ஆனால் தயவு செய்து அதை வீடு துடைக்கிறதுக்கு தண்ணியில் கலந்து வீடு துடைக்க அந்த மாதிரி செய்யாதீங்க. சில பேர் அந்த பச்சை கற்பூரத்தை வந்து திஷ்டி சுற்றுறதுக்கு சூடம் சுற்றுற மாதிரி அதை பயன்படுத்தி சூடம் சுற்றுற மாதிரி நினச்சி அதை பச்சை கற்பூரத்தையே சுற்றி வாசலில் கொண்டு கொளுத்துறாங்க. அதை பண்ணக்கூடாது, அது தப்புங்க. பச்சை கற்பூரம் கடவுளுக்கு உகந்தது, அதை த தவறாக யூஸ் பண்ணாதீங்க. அப்புறம் வீடு தூக்கும் போதும் சரி, வாசல் தூக்கும் போதும் சரி, கையில் வாரியில் வச்சுக்கிட்டு யார்கிட்டையும் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. வீடு வாசல் தூத்து முடிச்சுட்டு முக்கில் நம்ம வந்து வாரியில் வைக்கும்போது வாரியில் வைக்கும்போது இப்படி தூக்கிலாம் சில பேர் போடுவாங்க. அந்த மாதிரிலாம் போடாதீங்க. நான் சில வீட்டில் பார்த்துருக்கேன், தூத்ததுக்கப்புறம் வாரியில் வந்து அந்த முக்கில் மெதுவாக வைங்க. அப்புறம் நீங்கள் வாசல் தூத்து அந்த குப்பையை முறத்தில் அள்ளும்போது உங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கிறாப்புல அள்ளாதீங்க. வாசல்லேருந்து வெளியே கொண்டுட்டு போய் தள்ளுறாப்புல அந்த குப்பையை அள்ளுங்க. வெளியே இருந்து உங்கள் வீட்டுக்குள்ளே அந்த குப்பையை உங்கள் வீட்டு வாசலில் வர்ற மாதிரி அந்த குப்பையை அள்ளி அள்ளாதீங்க. வீட்டில் வந்து உருளி வைக்கிறவங்க டெய்லி அதில் இருக்கிற தண்ணியை மாற்றுங்க. சில வீட்டிலலாம் ரெண்டு நாள் ஆகியும் அந்த பூ கொசு அரிச்சு அந்த மாதிரி இருக்கிற லெவலில் வச்சுருக்காங்க. அந்த மாதிரி பண்ணாதீங்க. டெய்லி அதில் இருக்கிற தண்ணியை மாற்றிட்டு பூ மாற்றிருங்க. பூ வந்து உங்களுக்கு கிடைக்கலங்கிற பட்சத்தில் தண்ணியாவது டெய்லி மாற்றிட்டு அதில் பன்னீர் அல்லது ரோஸ் வாட்டர் அல்லது பச்சை கற்பூரம் ஏதாவது ஒன்று மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக அதில் இருக்கிற ஸ்மெல் ரொம்ப நல்லா இருக்குங்க. அன்றைக்கி ஃபுல்லாக அந்த ஸ்மெல் வந்து நம்ம ஹாலில் அதை வைக்கும்போது வீடே ஒரு தெய்வ கடாட்சத்தில் இருக்கிறத நீங்களே பார்ப்பீங்க. டெய்லி அந்த தண்ணியை மாற்றிடுங்க. அவ்வளோ பாசிட்டிவாக இருக்குங்க. இதை நீங்கள் வச்சிங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். வருஷத்தில் மூணு அமாவாசை முக்கியமான அமாவாசைன்னு சொல்லுவாங்க. நீங்கள் அந்த அமாவாசைக்கு மட்டும்தான் தர்ப்பணம், திதி, அவங்களுக்கு பிடிச்ச படையல் பண்ணி பூஜை பண்ணணும்னு கிடையாது. மாதம் மாதம் வர்ற அமாவாசையில் நீங்கள் வந்து இந்த மாதிரி அவங்களுக்கு பிடிச்சதை படையல் பண்ணி அதை கொண்டு போய் காக்காக்கு கொண்டு போய் வைங்க. இது ரொம்ப நல்லதுங்க. நம்ம குடும்பம் வந்து ரொம்ப செழிப்பாக இருக்கணும், நம்ம வம்சம் தழைக்கணும், நம்மளோட பிள்ளைங்க எந்த குறையும் இல்லாமல் அவங்கள எப்பவும் பாதுகாப்பாக வச்சுக்கிறதுங்க இந்த வந்து எப்போவுமே பாதுகாப்பாக இருக்கணும், அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்னா முன்னோர்கள் வழிபாடு ரொம்ப முக்கியங்க. நீங்கள் இந்த வருஷத்துக்கு மூணு தடவை தான் கொடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லைங்க. மாதம் மாதம் வர அமாவாசையில் நீங்கள் அவங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் பண்ணி காக்கா கொண்டுட்டு போய் வைங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், நம்ம குடும்பம் செழிக்கும், நம்ம வம்சம் தழைக்குங்க. முன்னோர்களோட ஆசீர்வாதம் இல்லைன்னா நான் அந்த இதை சொல்லுவாங்களே, குலதெய்வம், முன்னோர்கள், இது எல்லாமே நம்ம தொடர்ந்து கடைப்பிடிச்சிட்டு வந்தால் மட்டும் நம்மளோட வீடு வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் வீடே ஒரு பாசிட்டிவாக நமக்கே இருக்கிறது தோணும். நம்ம அந்த முன்னோர்கள் வழிபாடோ குலதெய்வ வழிபாடோ இந்த மாதிரி எதுவுமே செய்யாமல் நம்ம எந்த பூஜை புனஸ்காரம் செஞ்சாலும் சரி, கண்டிப்பாக அது பிரச்சனை தாங்க நடக்கும். உங்கள் வீட்டுக்கு யார் வந்தாலும் சரி, கண்டிப்பாக ஒரு கிளாஸ் தண்ணி கொடுங்க. கெட்ட எண்ணத்தோடையும் பொறாமை எண்ணத்தோடையும் யாராவது ஒருத்தர் வீட்டுக்கு வந்தால் கூட இந்த தண்ணி, ஒரு கிளாஸ் தண்ணி வந்து அவங்களோட மைண்டையே மாற்றிருங்க. அதனால் வீட்டுக்கு வர்றவங்களுக்கு தண்ணி கொடுங்க. ஒரு சின்ன பாப்பா வந்தாலும் சரி, அந்த பாப்பாவுக்கு ஒரு சாக்லேட் கொடுங்க. வீட்டில் சுமங்கலி யாராவது வந்தால் அவங்களுக்கு மஞ்சள் குங்குமம் கொடுங்க.